சேவாபாரதி தமிழ்நாடு அண்ட் குளோபல் கியூர் மருத்துவ நிறுவனம் மற்றும் AQU studio இணைந்து நடத்தும் இலவச மாபெரும் மருத்துவ முகாம் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள காவேரி உயர்நிலைப் பள்ளியில் இலவச பல்நோக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை பாரதிய ஜனதா கட்சியின் தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி, பாஜக மாநில மருத்துவ பிரிவின் தலைவர் டாக்டர் பிரேம்குமார், தேசப்பற்றாளர் சினிமா ஸ்டுடியோ டிபிஎஸ் செந்தில்குமார், MSP Murugan ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தனர். மேலும் முகாமில் சிறப்பு மருத்துவமாக இருதய மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், கண் மருத்துவம், பல் மருத்துவம், சித்த மருத்துவம், புற்றுநோய் மருத்துவம் என அனைத்து மருத்துவத்திற்கும் இலவச பரிசோதனை செய்தல் மற்றும் மருத்துவ ஆலோசனை வழங்குதல், இலவச இரத்த அழுத்தம் பரிசோதனை, இசிஜி, எக்ஸ்ரே பரிசோதனை செய்யப்பட்டன. மேலும் உடல் உறுப்பு தானம், மரம் நடுதல் அவசியத்தை பற்றியும் விளக்கமாக எடுத்துரைத்தனர். இந்த மருத்துவ முகாமில் சாலிகிராமம், வடபழனி, விருகம்பாக்கம், கோடம்பாக்கம், ராமாபுரம் உள்ளிட்ட பகுதி மக்கள் பயன்பெற்றனர். இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை மிகச்சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து சினிமா ஸ்டுடியோ தேச பண்பாளர் டிபிஎஸ் செந்தில்குமார், ஆர். செல்வசாமி, விருகை சசிகுமார், தில்லை மகேந்திரன் ஏற்பாடு செய்திருந்தனர்.